வருங்கால ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். நேற்றுக்கு நம்ம சொல்லியிருந்த காலை எழுந்தவுடன் கணக்கு 12வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 56வது கேள்வி, ஒரு செவ்வகத்தின் நீள அகல விகிதம் 5:3, அதன் பரப்பளவு 540 சதுர அடி எனில் நீளம் மற்றும் அகலத்திற்கு இடையே உள்ள வித்தியாசம் என்ன? பாருங்கள், செவ்வக வடிவம், செவ்வகத்தினுடைய பரப்பளவு கொடுத்துருக்காங்க. செவ்வகத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா L into B. இதுதான் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 540. இதில் எல்லையும் பி என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரேஷியோவாக கொடுத்துருக்காங்க. இப்போ ரேஷியோவில் கொடுத்துருக்காங்கன்னா கூட நம்ம என்ன சேர்த்துக்கலாம்னா ஒரு எக்ஸ் சேர்த்துக்கலாம். அப்போ இது 5x, இது 3x, 5x into 3x. இதுதான் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 540. இந்த 5 பெருக்கல் இருக்கிற 5 இந்த பக்கம் வந்தால் வகுத்தல். அப்போ ஒரு 5 5, 4 5 வாய்ப்பாட்டில் வர 0, 8 5 40, 3 அதே மாதிரி 3 3 9, மீதி 1, 6 3 18. எக்ஸையும் எக்ஸையும் பெருக்கணுன்னா எக்ஸ் ஸ்கொயர். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 36னா எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் அப்படின்னா 6. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா நீளம் மற்றும் அகலத்திற்கிடையே உள்ள வித்தியாசம். பாருங்கள், நீளம் 5 பங்கு, அகலம் 3 பங்கு. டிஃபரன்ஸ் அப்படின்னும் போது 5ல் 3 போயிடுச்சுன்னா 2, அப்போ 2 பங்கு. ஸோ 6 2ஐயும் பெருக்கணுன்னா 6 2 12. அப்போ நீளத்துக்கு அகலத்துக்கு கிடைக்கக்கூடிய வித்தியாசம் எத்தனை பங்கு அப்படின்னா எத்தனை அடி அப்படின்னா 12 அடி. Option C. அடுத்தது 57, கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் சதுரம் ஏபிசிடியின் பக்க அளவு 14 சென்டிமீட்டர். பாருங்கள், இந்த பக்க அளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 14 சென்டிமீட்டர். அவங்க கேட்டது நிழலிட்ட பகுதியின் பரப்பளவு. ஸோ ஃபஸ்ட்டு சதுரத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கலாம். சதுரத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா ஏ ஸ்கொயர். அப்போ 14 ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 196. அடுத்தது பாருங்கள், இந்த பக்க அளவு 14, இதில் பாதி அப்படின்னா எவ்வளோ வந்துடும்னா 7. நமக்கு தேவை வட்டத்தோட ஆரம். அப்போ 7லையும் பாதி 3.5, இல்லாட்டி என்னென்னு எடுத்துக்கலாம் அப்படின்னா 7/2ன்னு எடுத்துக்கலாம். மொத்தம் எத்தனை வட்டம் இருக்குது அப்படின்னா 4 வட்டம். வட்டத்தோடைய பரப்பளவுக்கு ஃபார்முலா பையார் ஸ்கொயர். 4 வட்டம்ன்றதால 4 இன்ட்டு பையார் ஸ்கொயர். சரியா? அப்போ 4 இன்ட்டு பையுடைய வேல்யூ 22/7 இன்ட்டு ஆரம் தான் எவ்வளோ சொல்லியிருக்கோம் அப்படின்னா 7ல் பாதி. ஏன்னா மொத்தம் இது வரைக்கும் பாதி பாதியாக பிரித்தா 7, ஆரம் அதுலேயும் பாதின்றதால 7/2 இன்ட்டு 7/2. கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். 7 7 கேன்சல் ஆகிடும், 2 4 4 கேன்சல் ஆகிடும். 22 7ஐயும் பெருக்கினேன் அப்படின்னா 154. அப்போ 196லேருந்து 154 மைனஸ் பண்ணோன்னா 42 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறது தான் ஆன்சர். இந்த மாதிரியான கேள்விகளை நிறையவே கேட்குறாங்க. சரியா? அடுத்ததாக 58, இரண்டு எண்களின் விகிதம் 5:8. இரு எண்களுடன் 12 கூட்டப்பட்டால் விகிதம் 3:4 என மாறுமெனில் அவ்வெண்கள். இது ரொம்ப ஈஸிமா, ஒன்றுமே இல்லை. மெத்தடாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப பெருசாக போகும். நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல அவங்க 5:8ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ முதல் நம்பர் 5ஆம் வாய்ப்பாட்டில் வரணும், ரெண்டாவது நம்பர் 8ஆம் வாய்ப்பாட்டில் வரணும். இங்கே பாருங்கள், நீங்கள் ஃபஸ்ட் நம்பர் வச்சு பாருங்கள், இது 5ஆம் வாய்ப்பாட்டில் வரல.
இங்கே ஃபஸ்ட் நம்பர் அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வரல. இங்கே ஃபஸ்ட் நம்பர் அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வருது, ரெண்டாவது நம்பர் எட்டாம் வாய்ப்பாட்டில் வருது. 8 2 16. முதல் நம்பர் அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வருது, அடுத்த நம்பர் எட்டாம் வாய்ப்பாட்டில் வருது. இது கரெக்ட். கூட என்ன பண்ணுறாங்கன்னா 12 கூட்ட சொல்கிறாங்க. இப்போ என்கிட்ட ரெண்டு ஆன்சர் இருக்குது, சி இருக்குது, டி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சி எடுத்துக்கிறேனே, 10 16. கூட எந்த நம்பரை ப்ளஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா 12. ரெண்டுத்துலேயும் என்ன பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா 12 ஆட் பண்ணுறேன். 12 கூட்டினா இங்கே 22, இங்கே 28. கூட்டின பிறகு வர நம்பர் அவங்க எந்த வாய்ப்பாட்டில் வரணும்னு சொல்கிறாங்கன்னு பாருங்கள். முதல் நம்பர் மூணாம் வாய்ப்பாட்டில் வரணும், ரெண்டாவது நம்பர் நாலாம் வாய்ப்பாட்டில் வரணும். 22 மூணாம் வாய்ப்பாட்டில் வருமா? வராது. அப்போ கண்டிப்பாக இது ஆன்சர் இல்லை. ஸோ டி தான் ஆன்சர். வேணா 12 கூட்டி பாருங்களேன். 15 கூட 12 கூட்டினேன்னா 27, 24 கூட 12 கூட்டினேன் அப்படின்னா 36. பாருங்கள், முதல் நம்பர் மூணாம் வாய்ப்பாடு 9 27, அடுத்த நம்பர் நாலாம் வாய்ப்பாடு 9 4 36. கரெக்டாக வருது பாருங்கள். சரியா? So answer option D. இது நீங்கள் மெத்தடாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். உங்களுக்கு அதை விட இதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸி பாருங்கள். சரிங்களா? அடுத்ததாக 59. அரைவட்ட வடிவிலான பூங்கா ஒன்றின் எல்லை வேலியாக பயன்படுத்தப்பட்டுள்ள சங்கிலியின் நீளம் 36 மீட்டர் எனில் பூங்காவின் பரப்பளவு. அரைவட்டத்தினுடைய எல்லை வேலினா இப்போ அரைவட்டத்தின் சுற்றளவு. நம்ம ஏற்கனவே இந்த வட்டம் அரைவட்டத்துக்கெல்லாம் ஃபார்முலா சொல்லியிருக்கோம். அரைவட்டம் வட்டம் டாப்பிக்கை வச்சு மட்டுமே ஒரு 30 கேள்விகள் வீடியோ போட்டிருக்கோம். அதில் அரைவட்டத்தின் சுற்றளவுக்கு ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கோம், ஞாபகம் இருக்கா? Very good. 36/7 into R, 36/7 into R. சரியா? ஏன் அந்த மாதிரி போடணுன்றதுக்கெலாம் நான் அந்த ஃபார்முலா வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன். ஸோ அரைவட்டத்தின் சுற்றளவு 36/7 ஆர் ஈக்குவல் டு இதுதான் அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 36ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், 36 36 கேன்சல் ஆகிடும். வகுத்தில் இருக்கிற 7 இங்கே வந்துடும். அப்போ ஆரம் எத்தனை சென்டிமீட்டர் கிடைக்குதுன்னா 7 சென்டிமீட்டர். ஆனால் அவங்க ஆரம் கேட்கல, பூங்காவின் பரப்பளவு கேட்டிருக்காங்க. பூங்கா அப்படின்னா அது என்ன வடிவத்தில் இருக்குன்னா அரைவட்ட வடிவத்தில். அப்போ அரைவட்டத்தினுடைய பரப்பளவுக்கு formula pi r square by 7, pi r square by 2 அரைவட்டன்றதால. அப்போ 22/7 இன்ட்டு ஆரம் எவ்வளோன்னா 7 இன்ட்டு 7/2. 7 7 கேன்சல் ஆகிடும். 1 2 2 11 2 22. அப்போ 11 7 பெருக்கணும்னா 77 மீட்டர் ஸ்கொயர். சரிங்களாம்மா? அடுத்ததாக 60. ஒரு செவ்வகத்தின் நீளம் 40% குறைக்கப்பட்டு அகலம் 30% அதிகரிக்கப்பட்டால் அதன் பரப்பளவு என்னவாகும்? இங்கே பாருங்கள், செவ்வகத்துடைய நீளம் அகலம் எவ்வளோ குறையுது எவ்வளோ அதிகமாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன பண்ணுறீங்க, நான் இதை பற்றி ஒரு தனி வீடியோவை போடுறேன். இத்தனை சதவீதம் அதிகமாகுது குறையுது அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறத தனி ஒரு வீடியோவாக போடுறேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ அதுக்கு முன்னாடி இதில் நான் என்ன பண்ணணும்னு மட்டும் ஒரு ஐடியாவை சொல்லிடுறேன். நீளம் 10 சென்டிமீட்டர் எடுத்துக்கோங்க, அகலம் 10 சென்டிமீட்டர் எடுத்துக்கோங்க.
அவங்க கேட்கறது செவ்வகத்தின் பரப்பளவு. செவ்வகத்தின் பரப்பளவு L into B. அப்போ 10ஐயும் 10ஐயும் பெருக்கணும்னா 100. ஏன் சார் 10 எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 10ஐயும் 10ஐயும் பெருக்கினா 100 வருது. ஏன்னா சதவீதத்தை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சதவீதத்தை பேஸ் பண்ணுறோம் அப்படின்னாலே சதவீதம் எதை பேஸ் பண்ணுது அப்படின்னா 100 பேஸ் பண்ணுது. அந்த 100 வரணுன்றதுக்காக நீளத்துக்கும் அகலத்துக்கும் 10 10ன்னு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், 40% நீளத்தை குறைக்கிறோம். அப்போ நீளம் 40 10ல் பாருங்கள், 10ல் 10%னா 1. அப்போ 40% அப்படின்னா 4. அப்போது 4 குறைக்கிறோம். 10ல் 4 போயிடுச்சு அப்படின்னா 6. அகலம் பாருங்கள், 30% அதிகரிக்கிறாங்க. 30% என்ன பண்ணுறோம்? அதிகரிக்கிறோம். 10ல் 10%னா 1. அப்போ 30%னா 3. 30% அதிகரிக்கிறோம். 10 கூட 3 கூட்டினோம் அப்படின்னா 13. பரப்பளவு L into B. அப்போ 6ஐயும் 13ஐயும் பெருக்கிறோம். 6ஐயும் 13ஐயும் பெருக்கணும்னா 78. ஏற்கனவே 100ன்னு இருந்துச்சு, இப்போ 78ஆக மாறி இருக்கு. அப்போ 100ல் 78 போயிடுச்சு அப்படின்னா 22. குறைஞ்சிருக்குதா அதிகமாக இருக்கா? குறைஞ்சிருக்கு பாருங்கள், கரெக்டாக. ஏன்னா முதல்ல 100ஆக இருந்துச்சு, இப்போ 78 ஆயிருக்கு. அப்போ 22% குறையும் அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. இந்த மாதிரி இத்தனை பர்சன்டேஜ் அதிகமாகுது குறையுதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா இதே மாதிரி எல்லா வடிவத்துக்குமே நம்மளால் போட முடியும். நான் இந்த பர்சன்டேஜை வச்சு அவங்க கொடுக்கக்கூடிய கொஷின்ஸை மட்டுமே உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவில் போட்டு காட்டுறேன். சரிங்களா? ஓகே, இதோட நேற்றுக்கு கேட்ட கேள்விகளுக்கான விடைகள் முடியுது. இப்போ அடுத்ததாக இன்றைக்கான விடைகள். இன்றைக்கான கேள்விகள்: காலை எழுந்தவுடன் கணக்கு, நாள் 13, 61. T1 T2 T3 என்பன ஒரு கூட்டுத்தொடர் வரிசை எனில் T6 T12 T18 என்பது கூட்டுத்தொடர் வரிசையாக இருக்குமா, பெருக்கு தொடர் வரிசையாக இருக்குமா, இல்லை ரெண்டுமே இருக்காதா, மாறிலி தொடர் வரிசையாக இருக்குமா? மாறிலி தொடர் வரிசையாக என்ன விளக்கம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் கீ சொல்லும்போது சொல்கிறேன். அடுத்தது 62. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பு 1 மற்றும் பொது வித்தியாசம் 4 எனில் பின்வரும் எண்களில் எது இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும்? கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இதில் எது இவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இதுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்குது. ஏன்னா மெத்தடாக போடும்போது இது ஒவ்வொன்றுத்துக்குமே ஃபார்முலா யூஸ் பண்ணி ஆன்சர் வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் நாம் சொல்லப்பட ஐடியாவை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை ரொம்ப ஈஸியாக இந்த நாலத்தில் இதுதான்றதை நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ணுற முடியும். சரியா? 63. மாறிலி கூட்டுத்தொடர் வரிசையின் பொது வித்தியாசம் 1 2 0 -1. மாறிலி கூட்டுத்தொடர் வரிசைனா என்னன்றதை ஃபஸ்ட்டு கேள்வியில் சொல்கிறோன்னு சொன்னோம் இல்லையா, அது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த கேள்விக்கு ஆன்சர் சொல்லிடலாம். அடுத்து 64. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த 4 உறுப்புகளின் கூடுதல் 28 மற்றும் அவற்றின் வர்க்கங்களின் கூடுதல் 276 எனில் அந்த 4 எண்களை காண்க. இது ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கொஷின் தான். இது நம்ம மெத்தடாக போடுறோம் அப்படின்னா இது ஒரு 5 மார்க் கொஷின் ரேஞ்சுக்கு போகும். ஆனால் நம்ம அப்படி போட போகிறதில்ல. ரொம்ப டக்குன்னு கீழே இருக்கிற ஆப்ஷன்லேருந்தே எப்படி ஆன்சர் சொல்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சரியா? அடுத்ததாக 65. 3 6 9 12 அன்சோவான் 111 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கையை காண்க. இதுக்கு ஒரு ரெண்டு மெத்தட்லையும் சொல்ல போகிறோம். ஃபார்முலா யூஸ் பண்ணி போட்டால் ஆன்சர் எப்படி வருது அப்படிங்கிறதையும் இந்த கேள்விக்கு நான் சொல்லும்போது சொல்ல போகிறேன். இன்னொன்று கீழே இருக்கிற ஆப்ஷன்லேருந்து இல்லை மேலே கொடுத்துருக்காங்க கொஷின்லேருந்தே நம்ம எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறோம். ஓகேவா? இந்த கேள்விகளுக்கான உங்களோட ஆன்சர்ஸை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இந்த 5 கேள்விகளுக்குமே ஷார்ட்கட்டில் ஆன்சரை சொல்கிறேன். ஓகேவா? Thank you.